கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
ஜூன் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய ஜூன் மாதத்திற்கான பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஒரு 2-3 மாதமாக ரொம்ப ஹெக்டிக் ஷெட்யூல், ஹெல்த்தோடைய ப்ராஸ்பெக்ட்னால என்னால் வந்து ரெக்கார்டிங் பண்ண முடியல, அதாவது உங்களுக்கு பலன் சொல்ல முடியல, என்னை மன்னிக்கணும். இனிமேல் நம்ம வந்து மந்த்லி பலன்லாம் கரெக்டாக அனுப்பிச்சிடலாம், கொடுத்துடலாம். அதில் இந்த ஜூன் மாதத்தில் பார்க்கும்பொழுது சஷ்டி விரதமும் திருவோண விரதமும் ரொம்ப முக்கியமாக வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம். ஏன்னா இதில் என்ன, சூரியன் 17ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா மிதுனத்துக்கு கிளம்புகிறார். சூரியன் சுக்கிரன் புதனுடைய காம்பினேஷன் மிதுனத்துக்கு போகிறார். அது வரைக்கும் ரிஷபத்தில் தான் சஞ்சாரம் செய்கிறார். 4 கிரக சேர்க்கை இந்த ஒரு மாதம் ரிஷபத்தில் ஏற்பட போகிறது. இதில் நடக்கக்கூடிய பலவிதமான நன்மைகள் இருக்கிறது. இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்குமான பலன்களை பார்க்கலாம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான மாதமாக கருதப்பட வேண்டும். ஏன்னா உங்கள் லக்னத்துக்கு 17ஆம் தேதிக்கு அப்புறம் தான் வந்து சூரியன் பிரவேசிக்கிறார். லக்னத்துக்கு சூரியன் வரப்போகிறார். லக்னத்துக்கு உங்களுடைய ராசிநாதன் புதன் வரப்போகிறார். அதே மாதிரி விரயஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் அதே மாதிரி பஞ்சமஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் இரண்டு பேருமே லக்னத்துக்கு வரப்போகிறார். ஸோ பேசிக்கலாக மிதுன ராசி நண்பர்களுக்கு 16ஆம் தேதிக்கு அப்புறம் கொடி கட்டி பறக்கக்கூடிய அற்புதமான 100% ப்ரமோஷன் வருங்க. அட்டி தூள் கிளப்பிங்க. 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் 2ஆம் தேதியிலிருந்து ராஜகிரகம் செவ்வாய் வந்து உட்காரப்போகிறார். தன்னோட வீட்டில் செவ்வாய் உட்காருவதுங்கிறது உங்களுக்கு ப்ரமோஷன் கேரண்டி, அரசாங்க உத்தியோகம் கேரண்டி, போட்டித் தேர்வுகளில் வெற்றி. மிதுன ராசி நண்பர்களில் ஒருவேளை அரசியல்வாதிகள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தான் வந்து உங்களுக்கு எம்பி, எம்எல்ஏ, மினிஸ்டர் வரைக்கும் போஸ்டிங் கிடைக்கும். அற்புதமான காலகட்டங்களில் நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லலாம்.
விரயஸ்தானத்தில் குரு உட்காருவதுங்கிறது சுபகாரியங்களுக்காக செலவுகள், நல்ல காரியங்களுக்கான செலவுகள், நிறைய இடங்களுக்கு பிரயாணம் செய்வது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதம். ஸோ மிதுன ராசி நண்பர்களுக்கு சூரியன் புதன் சுக்கிரன் காம்பினேஷன் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும், பதவியை கொடுக்கும், கடன் நோய் வழக்குகளை தீர்க்க வைக்கும், புத்திசாலித்தனத்தை அதிகரிக்க வைக்கும், ஆளுமை திறன் மிக அதிகமாக கொடுக்கும், பெண்கள் சௌந்தரியமாக இருப்பீர்கள், பலவிதமான நன்மைகள் ஏற்படும். பெண்கள் மனம் அதாவது மனம் ஒரு மாதிரி இருக்கக்கூடிய நிலைமைகள் இப்போ கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங்கில் இருப்பீங்க. அதுவும் கரெக்டாக பாருங்கள், நீங்கள் 17, 18, 19 இந்த 3 நாட்களில் உங்களுடைய வாழ்க்கை மாறக்கூடிய தருணம் இந்த ஜூன் மாதத்தில் ஏற்படும். தைரியமாக இருக்கலாம். சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட 75%, பொருளாதார ஏற்றம்னு பார்க்கும்பொழுது 90%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
ஸோ ஜூன் மாதம் மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்கும் பார்த்துட்டீங்க, 12 லக்னங்களுக்கான பலன்களும் நல்ல துல்லியமாகவே நான் சொல்லியிருக்கேன். ஸோ எல்லாருடைய வாழ்விலும் வசந்தம் வீச, எல்லா விதமான நல்ல விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க, பகவத் சங்கல்பம் பகவத் ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்க, உங்கள் குழந்தைகள் தீர்க்க ஆயுஷ்மானாக இருக்க, சகல விதமான சௌபாகியங்களும் உங்களுக்கு கிடைக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சகிலோபந்து சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோணுகும் வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.